முப்பத்தி ரெண்டு ஆறுகள், ஆற்றில் மணல் உலகில் ஆகச் சிறந்த நீர் வடிகட்டி, ஆற்று மணல் உலகில் ஆகச் சிறந்த நீர் தேக்க நீர் தேக்கி அதை அள்ளி விற்கிறார்கள். ஒரு கேள்வி கேட்பார்கள், மணல் அள்ளவில்லை என்றால் வீடு எப்படி கட்டுவீர்கள் என்று. நாம் தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் என் ஆற்றில் மணல் அள்ளப்பட்டதா? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இல்லை, இல்லை. அருகில் இருக்க எந்த மாநிலங்களிலும் ஆற்று மணல் அல்ல தடை, என் மாநிலத்தில் இல்லை தடை. எந்த மாநிலத்துக்கு போனாலும் பாலாற்று மணல் கிடைக்கும், தாமிரபரணி ஆற்று மணல் கிடைக்கும் என்று எழுதி வைத்திருப்பார்கள். முப்பத்தி இரண்டு ஆறையும் கொலை செய்து விட்டார்கள். ஆறு இல்லை என்றால் நீர் எப்படி? தானாக என் மண் வறண்ட பாலைவனமாக மாறிவிடாதா? என் அரும் தமிழ் சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, ஆற்று மணலை ஈரத்தோடு அள்ளி கொண்டு போகும்போது அந்த லாரி அந்த வாகனத்திலிருந்து சொட்டு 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 என்று தண்ணீர் கொட்டும். ஈர மண ஈரத்தோட மண்ணை அள்ளி கொண்டு போகிற போது இரண்டாயிரம் லிட்டர் தண்ணீர் ஒவ்வொரு லாரியிலும் உள்ளே இருக்கிறது, சொட்டுகிறது என்கிறார்கள். ஒரு தோராய கணக்கு. அந்த தண்ணீர் சொட்டு சொட்டு என்று வடிவது அது தண்ணீர் அல்ல என் அன்பு மக்களே, நம் தாய் மண்ணின் கண்ணீர் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், என்னரும் பிள்ளைகளே, உங்கள் கண்முன்னே என்னை இப்படி வெட்டி எடுத்துக்கொண்டு போகிறார்களே, எதிர்காலத்தில் குடிக்க தண்ணீருக்கு, குளிக்க தண்ணீருக்கு, உணவு சமைக்க தண்ணீருக்கு, வேளாண்மை செய்ய தண்ணீருக்கு என்ன செய்வீர்கள் என்று இந்த பூமி தாய் நம்மை நினைத்து வடித்த கண்ணீர் தான் அது. என் அன்பு தம்பி தங்கைகளே, புரிந்து கொள்ள வேண்டும். அதை பார்த்தோம், கொதித்தோம், அதனாலேயே நாம் இந்த இடத்திற்கு வந்தோம். இந்த இடம் என்றால் நாம் தமிழர் என்ற அரசியல் புரட்சி படைக்குள்ளே வந்தோம். இந்த தேர்தல் களத்திற்கு வந்தோம். தேர்தல் களத்திற்கு ஏன் வந்தோம்? அதிகாரம் மிக வலிமையானது. புரட்சியாளர் அம்பேத்கர் படித்தோம். ஆ, அந்த அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. வந்தோம். எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான ஒரே சாவிதான் தான் இருக்குது. என்னதுங்க ஐயா? ஆட்சி அதிகாரம் மட்டுமே. வந்தோம். இயக்கங்கள் மனு கொடுக்கும், போராடும், விண்ணப்பிக்கும், உண்ணாவிரதம் இருக்கும், முற்றுகையிடும், ஆனால் தீர்வு காண முடியாது. அப்ப எது தீர்வு காணும்? அரசியல் அதிகாரம் மட்டுமே, ஆட்சி அதிகாரம் மட்டுமே. அதனாலே இவ்விடத்திற்கு வந்தோம். பொழுதுபோக்குக்கு பேரம் பேசி பத்து இருபது சீட்டை வாங்கிட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடியை வாங்கி அரசியல் வியாபாரம் பக்கம் வந்தவர்கள் அல்ல. வீழ்ந்த தமிழ் பேரினத்தை எழுப்பி மறுகட்டமைப்பு செய்து எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வைக்க வேண்டும் என்ற புனித கனவை சுமந்தே நாங்கள் இங்கு வந்தோம். எதற்காக வந்தோம்? அதற்காகவே இங்கே வந்தோம்.
பார்த்தோம், என் வழிபாட்டில் என் மொழி இல்லை, வேதனையுற்றோம், வருந்தினோம், அழுதோம். பார்த்தோம், என் வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழி இல்லை. பார்த்தோம், அறிவு கருவறையான பள்ளி கல்லூரியிலே என் தாய்மொழி வெளியேற்றப்பட்டு விட்டது, என் தாய் விரட்டி அடிக்கப்பட்டு விட்டார். பார்த்தோம், மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி பாடி செத்தே போனான் எங்கள் புரட்சி பாவலர். அவன் பாடி இறந்து எவ்வளவு காலம்? வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். முன்வைத்த முழக்கத்தை முன்வைத்த பெருமக்கள் இன்னும் அதிகாரத்திலே. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றும் அதிகார ஆட்சி கட்டிலே. எங்கே தமிழ்? எங்க இருக்குது? தமிழன் நாட்கள் இல்லை, நாட்டில் இல்லை, பேச்சில் இல்லை, மூச்சில் இல்லை, ஏட்டில் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, பண்பாட்டில் இல்லை, பயன்பாட்டில் இல்லை, வழிபாட்டில் இல்லை, வழக்காடு மன்றத்தில் இல்லை, எங்கும் எம் தமிழ் இல்லை. இந்த நிலையை மாற்றி எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா? சோறு கிடைக்குமா? தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை என்ற நிலையை உறுதி செய்யவே நாங்கள் இங்கு வந்தோம். அதற்காகவே வந்தோம். தண்ணீர் மனித தேவை மட்டுமல்ல, உலக உயிர்களின் உயிர் தேவை. அதை விற்கக்கூடாது. தண்ணீர் விற்பனை பொருள் அல்ல, விற்பனை பொருள் அல்ல. உன்னால் உருவாக்க முடியாதை அழிக்கக்கூடாது. E F Sumasan, Small is a beautiful, சிறியதை அழகு என்கிற புத்தகத்தை நான் தம்பி தங்கைகளை இவ்வளவு பெரிதான் வாங்கி படியுங்கள். ஆழ்ந்து உள்ள போக வேண்டியதில்லை. முதல் பக்கத்திலே எழுதியிருக்கிறான், உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அளிக்கிற உரிமையை யார் கொடுத்ததுன்னு கேட்கிறான். வளங்களை சுரண்டி கொழுப்பதை உனக்கு வளர்ச்சி என்று கட்டமைத்தவன் யார்? அப்படி கற்பித்தவன் யார்? நீ உனக்கு மட்டுமல்ல, பரம்பரை பரம்பரையாக பல ஆயிரம் தலைமுறைகள் தாண்டி வருகிற உன் சந்ததியினுக்கும் நீ துரோகம் செய்கிறாய். ஏனென்றால் மழையை உன்னால் உருவாக்க முடியாது. இயற்கையின் அரும்பெரும் கொடை. மழை இல்லை என்றால் மழை இல்லை, மழை இல்லை என்றால் நிலம் பாலைவனம். இந்த அடிப்படை அறிவற்ற மூடர்களிடத்திலே அதிகாரத்தை கொடுத்துவிட்டு என்னரும் மக்களே, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நல் இயல்பு இழந்து நிலம் நடுக்குற்று பாலையனும் படிமம் கொள்ளும் என்று பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய பாட்டன் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே பாடிட்டார்.
எல்லாம் போச்சு. முல்லையும் குறிஞ்சியும்னா என்னன்னே? குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும். முறைமையில் திரியின் இதெல்லாம் காடை வெட்டி எடுத்துட்ட, மலையை வெட்டி எடுத்துட்ட, அழிஞ்சிருச்சு. நிலம் நடுக்குற்று. நிலம் எது? மருதத்திணை. மருதத்திணை நிலம் நடுக்குற்று என்ன செய்யும்? திடீர்னு என்கிட்ட வந்து அண்ணா ரங்கமலை ஆடுதுன்றான். எங்க? விராலிமலையில அந்த ரங்கமலை ராத்திரிக்கு ராத்திரிக்கு ஆடுதுன்னு சனமெல்லாம் பயப்படுதுன்னு. மலை ஆடுதுன்னா நான் என்னடா பண்றது? பிடிச்சிட்டா தூங்குறது, அவ்வளோதான். ஏப்பா நீ என்னப்பா பாடுபடுத்தலை? என்ன பாடுபடுத்தலை ராஜா? என்ன பாடுபடுத்தலை? நீ பெரிய குண்டை கண்டுபிடிச்சு வெடிக்குதான்னு என் தாயில நெஞ்சில் போடுற. பெரிய குண்டை கண்டுபிடிச்சு அது வெடிக்குதான்னு என் தாயின் மண்டையில போடுற. நல்லா வெடிக்குதான்னு பார்த்து ஈர கொலையிலே கடலுக்குள்ள கொண்டு போடுற. மீத்தேன் ஈத்தேன் எடுக்குன்னு நோண்டுற. சிறுநீரகத்தை எடுக்கிற, இதயத்தை புடுங்குற, கண்ணை புடுங்குற, நுரையீரலை நோண்டுற. கேட்டா பயோகேஸுங்கிற, மீத்தேனுங்கிற, ஈத்தேனுங்கிற. அட முட்டா பயல்களே, மக்கிய மரக்கழிவு, இலைதலை கழிவு, ஆடு மாட்டு கழிவுல இருந்து எவ்வளவு வேணாலும் பயோகேஸ் இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுக்கலாம்னு கத்தியே செத்து போனான்டா எங்க பெரிய தகப்பன் நம்மாழ்வார். அவன் பேச்ச கேட்க கேட்கல. நான் முடிவு பண்ணிட்டேன், இவர்கள் கேட்க மாட்டார்கள். அதை செய்கிற இடத்துக்கு நம்மாழ்வார் மகன் சீமான் வந்தாக வேண்டும். அதற்காகவே நாங்கள் இங்கே வந்தோம். அதற்காகவே நாங்கள் வந்தோம் பெருமக்களே, அதற்காகவே வந்தோம். எங்களுக்கு ஒரு தன்னலம் இருக்குது, சுயநலம், தன்னலம், செல்பிஷ். என்னது? என் இனத்தின் நலம், என் மண்ணின் நலன், என் மக்களின் நலன். அதுவே நாம் தமிழர் பிள்ளைகளின் தன்னலம். என் இனத்தின் நலனே எங்கள் நலன். ஏன் வந்தா சீமான்? எதுக்கு வந்த? இதுக்காக தான் வந்தேன். ஆற்றை உயிர்ப்பிக்க முடியுமா? அதுக்கு போராடினேன். இங்க பாருங்க, அரை அங்குலம் இருக்கு பாருங்க, அரை அங்குலம் ஆற்று மணல். அது உருவாக நூறு ஆண்டுகள் ஆகுங்கிறான். எத்தனை ஆண்டு? நூறு ஆண்டு. நீ முப்பது அடி அள்ளுற, எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகிறது. மணல் எப்படி உருவாச்சு? நீ உருவாக்குன, நீ உருவாக்குன. அருவி, அருவி எப்படி உருவாக்குச்சு? முதல்ல எப்படி வருது அருவி? எப்படி வருது? கடல் நீர், சூரியன் தந்தை, கடல் தாய், இரண்டு பேர் இணைவுல நீராவியாகி மேலே போகுது. அப்படி மேலே போய் சுற்றிக்கிட்டே இருக்குது அந்த ஈர காற்று. மேகமாக முடியல. எல்லா வியர்வை, என் வியர்வை, உன் வியர்வை, விலங்குகளின் வியர்வை, மரங்களின் வியர்வை, பறவைகளின் வியர்வை, எல்லா நீராவியாகி போய் அங்கே போய் சேருது.
அப்பவும் அது மேகமாக முடியல. காற்று மண்டலத்தில் சுத்தி கொண்டிருக்கிற கரி தூசி எல்லாம் சேர்ந்து அப்படியே மேகமா உருவெடுக்குது. அவரை யார் கொண்டு போறா? காற்று தள்ளிக்கிட்டு போகுது. அப்படியே அங்க போய் தள்ளுது. நீ பார்க்கலாமே, மேகத்தை கலைச்சு கொண்டு போறது காற்று. எவ்வளவு பெரிய வேலை செய்யறான் ஒவ்வொருத்தனும் உனக்காக. நீ ஒன்றும் புரியுறதில்லை, போகுது. போய் அங்க யார் அவரை தடுக்கிறது? ஸ்டாப். அங்க ஒரு டிராபிக் போலீஸ் இருக்கார். அவர் யாரு? அவர் தான் ஹில் பிரேக், அவர் தான் மலை முகடு. அங்க நிறுத்திடுவார். மூவாயிரம் அடிக்கு இருப்பார் அவர். அவர் நிறுத்திடுவார். ஏன் அவர் நிறுத்துறாரு? அங்க நிறுத்துவார். மேகத்துக்கு ஒரு குணம் என்ன? குளிர்ச்சியா எங்க இருக்க குளு குளுன்னு கொட்டிடுவார். நம்ம ஆளுன்னு நம்ம ஆளை நம்ம நம்ம சொந்தக்காரனை பார்த்தா பெரியப்பா அப்படின்னு போய் கட்டி பிடிக்கும்ல, அப்படி கட்டி பிடிச்சிருவாரு. அங்க முன்னு மூவாயிரம் அடியில் இருக்கிற மேல முந்நூறு அடி இரநூறு அடியில மரம் இருக்காது. இந்த மரம் எங்க ஒப்ப நட்டதா எங்க அப்ப நட்டதா? பூரா காக்கா குருவி கொக்கு மைனா சிட்டு வவ்வா அவன் நட்டது. உரம் போட்டது யாரு? புலி சிங்கம் கரடி இந்த யானை குரங்கு இவன் போட்டது. இவங்க உருவாக்கின காடு முந்நூறு அடிக்கு இருக்காது. இங்க எப்பவுமே மரத்துக்கு வேர்க்கும். அப்ப குளு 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 குளுன்னு இருந்தவுடனே ஓ நம்ம சொந்தக்காரங்க மேக மழையை கொட்டிடுறாரு. கொட்டினோடனே அவர் நீர் அப்படியே ஓடி வரும். ஒரே நாள் உருந்து கீழே போக விடுறதில்லை. அவர் போக விடுறதில்லை. அங்கே யார் பல பேர் வேலை செய்யறான்? கிராஸ் லேண்ட் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான், புல்வெளி. அவன் என்ன பண்றான்? அந்த தண்ணீரை பிடிச்சி பிடிச்சி அவன் உணவு தேவைக்கு புற்கள் வச்சுக்கிறான். ஒரு புலி செத்து போனா இருபத்தி ஆயிரம் மனிதர்களுக்கான குடிநீர் தேவை நின்று போகுதுங்கிறான். குடிநீர் குறைஞ்சு போகுதுங்கிறான். எங்க ஒரு புலி சேர்க்கறதுக்கு செத்து போறதுக்கு இந்த தண்ணிக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு? இருக்கு. இதான் உயிரியல் சுழற்சி தொடர்ச்சி. இந்த புலி இந்த புல்லை மேய்கிற வரையாடு மானு இந்த காட்டு மாடுலாம் இருக்குல்ல, இவர் வேட்டையாடி சாப்பிடுவார். இவர் சாப்பிடலைன்னா இந்த எண்ணிக்கை பெருகி கொண்டே போகும். இந்த வரையாடு இந்த காட்டு மாடு இதுங்க எண்ணிக்கை பெருக பெருக இவர் உணவுக்கு இந்த கிரா சம புல்வெளியில் இருக்கிற புற்களை எல்லாம் தின்றுவார். புற்களை எல்லாம் அதிகமாக தின்னுட்டார்னா அங்கே நீரை தேக்கி வைக்கிற ஆள் இருக்கான்ல, அவன் இல்லாமல் போயிடறான். அதனால ஒரு புலி இறந்தால் இருபத்தி ஆயிரம் மனிதர்களுக்கான குடிநீர் அங்க தட்டுப்பாடு வருதுன்றான். அங்க சோலை காடுகள் இருக்கு. அவன் என்ன பண்றான்? அவன் உணவு தேவைக்கு சேமிக்கிறான் நீரை. கொஞ்சம் கொஞ்சமா உருட்டி விடுறான். அது போக இலை வேறு எல்லாத்துலையும் நீரை பிடிச்சி வச்சுக்கிறது மரம். அங்கிருந்து சொட்டு சொட்டா விட்டு பல கோடி துளிகள் ஒன்று ரெண்டு பேர் அருவியா கொட்டுது. உருண்டு வரும்போது அருவி அங்கங்கே இருக்கிற சிறு பெரு கற்களை உருட்டிட்டு வருது. ஒன்னோட ஒன்று மோதுதா அந்த கற்கள், அந்த பாறங்கற்கள் நொறுங்கி நொறுங்கி துகளாகுது. துகளை அப்படியே உருட்டிட்டு வந்து ஆறு மேலே அப்படி தோலா போர்த்துது அருவி. அதுதான் மணல். அந்த மணலை நீ என்னன்ற இந்த பாலா பிறந்த இந்த பாவி பணத்தாசை பிடிச்சி நோண்டி நோண்டி எடுக்கிறான். அதை இஎஃப் சுமாசர் எப்படி உன்னால உருவாக்க முடியாத அழிக்காதேங்கிறான். கிளாடு புரிங்கோ மண்ணியல் அறிஞன் இன்னுக்கு இருக்கான் பிரான்ஸ்ல. என்ன சொல்றான்? பசிக்கு வேட்டையாடும் போது நம்ம பூமி தாய் கற்பு கழியாமல் கண்ணியோடு இருந்தால், இவர்கள் பணத்தாசைக்கு வேட்டையாடினார்கள், கற்பழிக்கப்பட்டு பதினெட்டு வயசிலே பாட்டியாகிவிட்டாள்ங்கிறான்.
இப்ப என்ன பண்ணணும்? அவன் கூப்பிட்டான், என்னரும் பிள்ளைகளே, நம் பூமி தாய் இயற்கை அன்னை மரணப்படுக்கையில் கிடக்கிறார், காப்பாற்ற ஓடி வாருங்கள். நான் படித்தேன், வந்தேன், அதனாலேயே நாங்கள் இங்கே வந்தோம். என் அன்பு உலகத்தீரே, அதனாலேயே இங்கே வந்தோம். வணங்குவதற்கு எனக்கு கோடி சாமி உண்டு, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் உண்டு. சாமியை காப்பாற்ற அரசியல் செய்ய பல கட்சிகள் உண்டு. ஆனால் வாழ்கிற பூமியை காப்பாற்ற இந்திய துணைக்கண்டத்திலேயே நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி தான் உண்டு. பூமி என்பது வெறும் மண் குவியல் அல்ல, மண் திரட்டல்ல. அது என்னை பெற்ற தாய், என்னை பெற்ற தாயையும் பெற்ற தாய் என்கிற புரிதல் இருப்பதாலேயே நான் இங்கு வந்தோம், நாங்கள் இங்கு வந்தோம்.